ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பொங்கல் திருவிழா முன்னிட்டு நிறைய கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த கேம்ஸ்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சொல்றீங்க நல்லா போட்டு போலாமே பேசாம. அதான் வெரி குட். கை தட்டுங்க. அவராலே முடியாது, வெளியே வந்தார். கை தட்டுங்க எல்லாரும் அனைவரும். ஐயோ ஐயோ, ஐயோ, மீதி பாத்தீங்கன்னா 2 4 6 7 பேர் நிக்கிறாங்க. ஐயோ போயிடுச்சு.
முகிலன், முகிலன் மாமா.
அடடடடடடா. மணவாரி சேர்ந்த கிராமத்து பசங்க அனைவரும் என்ன நீ ஒரு செங்கல் வெறும் 3 கிலோ தான், அதை தூக்க முடியலையா? ஐயோ,
ஐயோ, ஐயோ, ஐயோ.
Very good, very good, very good. எல்லாரும் அனைவரும் கை தட்டுங்கள், கை தட்டுங்கள். அதாவது பாருங்க, உண்டி மாவட்டம் வாங்க தம்பி, உண்டி. Very good, very good, very good. அருமையான தம்பி. அதாவது பாத்தீங்கன்னா அங்க எல்லாரும்
உண்டிய, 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 உண்டிய. ஏய், ஜக்கே. ஐயோ, ஐயோ. ஐயோ, ஐயோ.
அதாவது பாத்தீங்கன்னா இதுவே தெரிஞ்சு போச்சு Mazhavarayanur பெண்கள் ரொம்ப ரொம்ப
ஐய், யா, யா. ஏய்.
இழ, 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 இழ. அருமைடா, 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 வேற லெவலு, அருமைடா. ஏமா, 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 அங்க என்னம்மா பண்ற? ஏமா நீ வேற, என்ன உன்னை சொல்லத்தே தெரியல. எதுக்கு அங்க ஆம்பளை பசங்க நீ ஓரம் வாமா. ஏமா நீ கை காட்டுப்பா. ஏமாப்பா, கவுரு அவுக்கு போகுது, கவுரு அறுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏமா இந்த பேரு எத்தனை பேரு, அந்த பக்கம் எத்தனை பேரு சொல்லுங்க. ரெண்டு, மூணு. வாப்பா, வாப்பா, வாப்பா. Mazhavarayanur சேர்ந்த மாரியம்மன் தெரு சி ரசமோகன், அதாவது பிரேமு. வீட்டுக்காரர் பேர் என்னது? ஏழு அடி எதா இருந்தாலும் பரவாயில்ல. உங்க
ஏய், தலா. ஏய்.
பலூனு யாரு வெடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னரு. இது வந்து கலை நிகழ்ச்சி. எல்லாரும் சிரிக்கலாம், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வேற லெவல். உங்க வீட்டுக்காரர் மேல இங்க வந்த பலூன் வேற காமிச்சு வெரி லெவல். வேற வேற வேற. இது கலாகாரண போட்டியில ஆண்டி ஆகன போட்டி. பரவாயில்ல. ஆண்டி அம்மா நினைச்சு பலூன் அடிச்சுட்டு இது வேற.
வின்னர். ஏய், பின்னாடி, பின்னாடி.
குருமாமா வெளியே போ. ஐயா ஐயா மாமா வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. அந்த அந்த எல்லாம் வெளியே போங்க, எல்லாம் வெளியே போங்க, தேவா வெளியே போ. அந்த விளையாடு நபர்கள் தவிர எல்லாம் வெளியே போங்க. மனோகர் பேரை வந்து மனோகர் வச்சான்.
இது சூப்பரா போச்சு இது.